இல்ல, அவர் திமுக ஆதரவாளராக தானே பேசுறாரு அந்த மேடையில, திமுகவை எதிர்த்து பேசலையே.
திமுகவை எதிர்த்து பேசலைன்னா அவங்க திமுக ஆதரவாளர்னு சொல்றதா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. பட் our DMK supported man தான், அதுல ஒன்றும் டவுட் வேண்டாம்.
அப்ப இதன் பின்னணி திமுக தானே?
பின்னாடியாவது முன்னாடியாவது
அதாவது வடிவேல் ஜோக்கு நமக்கு ஞாபகம் வரும். அதாவது கொடுக்குற காசுக்கு மேல கூவுறாண்டா அப்படின்னுவாங்கல்ல, அந்த கேஸ்ல இருக்கக்கூடியவன் தான் இந்த கோவன் மாதிரியான ஆட்கள்.
ஆமா.
அண்ணா திமுகவினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டங்கள்ல என்னமோ சமூக போராளி, நாங்கள் மாக்கா ஈக்கா மக்கள் கலை இலக்கியம், நாங்கள் வந்து பாடல் பாடி இந்த சமூகத்திலே மதுக்கடைகளை மூட வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒண்ணு பாடினார். அதுல வந்து பாடும்போது ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயஸ் கார்டன்ல உல்லாசம், யாருக்கு? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்து கடுமையான வார்த்தைகளை சொல்லி அந்த பாடலை பாடினார். இதே போராளி என்கின்ற திருட்டு கூட்டத்தினுடைய ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய இந்த கோவன். இன்டர்நேஷனல் லெவல்ல இருந்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து செல்லக்கூடிய அளவிலே மிகப்பெரிய துறைமுகம். இவை அத்தனையும் இந்த திமுக திமுக இந்த கைக்கூலிகளாலே இன்னைக்கு நம்ம Tamilnadu டில் இழந்திருக்கும். எனவே இந்த கோவன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. அதுக்கு இந்த எலும்பு துண்டு போட்டா வந்து நாய் கவிட்டு போவோம்ல.
அந்தந்த ரூபத்துல எடுத்து கொடுப்போம்.
என்னங்க தனிநபர் தாக்குதல் தான் மக்களுக்கு கருத்துக்கள் எது?
தனி நபர் தாக்குதல்னு எதை தனி நபர்னு சொல்றீங்க?
ஆமா, த்ரிஷா vijay அப்படின்னு பேசுறது ஒரு தனிநபர் தாக்குதல் இல்லையா?
vijay வந்து தனி நபர், vijay வந்து தனி நபரா? அவர் ஒரு கட்சியினுடைய தலைவருமா?
அவருடைய தனிப்பட்ட விஷயத்துல தலையிடுவது தவறா இல்லையா? அது சொல்லுங்க.
தனிப்பட்ட விஷயம்னா எது தனிப்பட்ட விஷயம்? அவர் பொதுமக்களுக்கு இப்ப தலைவரா வந்த பின்னாடி அவருக்கு எதுவும் தனிப்பட்டது கிடையாது, புரிஞ்சுக்கோங்க.
என்பது ஆபாசத்தின் அடையாளம், அசிங்கத்தின் அடையாளம்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி ராஜப்பன். இன்று நம்மோடு விவாதத்தில் இணைந்திருப்பவர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் திரு kamatchinaidu அவர்கள், இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில் அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, முதல்ல உங்களிடம் இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா, கோமாளி கோவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு சர்ச்சை பேச்சை வந்து பேசியிருக்காரு. என்னன்னா, அமித்ஷால எந்த ஷாவும் உள்ள நுழைய முடியாது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட vijay அவர்கள் த்ரிஷாவுடன் வந்து கூத்தாடலையா அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சைக்குரிய பேச்சை வந்து பேசுறாங்க. இதன் பின்னணி வந்து திமுக இயக்குகிறது அப்படின்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இதுல நாங்க பின்னணி என்ன இருக்கு? பின்னணி முன்னணி, இதுல என்ன பின்னணி முன்னணி? அவர் ஒரு காலா பாடகர், அவர் மேடையில பாடுறாரு, பேசுறாரு, அவர் ஆக்ட் பண்றாரு. அதை போய் எங்கள்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா என்ன கே
இல்ல, அவர் யாருடைய ஆதரவாளர்னு ஒண்ணு இருக்குல்ல ஐயா?
ஆதரவாளர்னா அவங்க வந்து திமுக ஆதரவாளர்னு சொல்லிக்கலாம், அவ்வளவுதான்.
இல்ல, அவர் திமுக ஆதரவாளராக தானே பேசுறாரு அந்த மேடையில, திமுகவை எதிர்த்து பேசலையே.
திமுகவை எதிர்த்து பேசலைன்னா அவங்க திமுக ஆதரவாளர்னு சொல்றதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் our DMK supported man தான், அதுல ஒன்றும் டவுட் வேண்டாம்.
அப்ப இதன் பின்னணி திமுக தானே?
பின்னாடியாவது முன்னாடியாவது திமுகவை சப்போர்ட்டர்னா அவர் அவர் இஷ்டத்துக்கு அவர் பாடுறாரு, பேசுறாரு. அவருக்கு நாங்கள் டைரக்ட் பண்ணவோ அல்லது அவரை வந்து நாங்கள் கதை வசனம் எழுதி கொடுத்தோ அவர் மேடையில் பாடலை. அவராக பாட்டுகளை எழுதுறாரு, அவர் எழுதிக்கிட்டு அவராக பாடுறாரு, ஆடுறாரு, தர்ப்பு கொட்டுறாரு. இதில் என்ன இருக்குது? இதெல்லாம் சாதாரணமம்மா. இதை போய் ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கறது எனக்கு புரியலை.
இல்ல, இன்னும் நிறைய கேள்விகள் இதற்கு பின்னாடி இருக்கு ஐயா, ஐயாவிடம் போயிட்டு வரலாம். சார், இந்த சர்ச்சைக்குரிய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? முதல்ல அமித்ஷா அவர்களையும் bjp சார்ந்து இழுத்துட்டாங்க. அது இல்லாம த்ரிஷா அவர்களோடு சேர்ந்து ஒரு தனிநபர் தாக்குதல்ல வந்து திமுக ஈடுபடுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது வடிவேல் ஜோக்கு நமக்கு ஞாபகம் வரும். அதாவது கொடுக்குற காசுக்கு மேல கூவுறாண்டா அப்படின்னுவாங்கல்ல, அந்த கேஸ்ல இருக்கக்கூடியவன் தான் இந்த கோவன் மாதிரியான ஆட்கள்.
ஆமா,
அண்ணா திமுகவினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டங்கள்ல என்னமோ சமூக போராளி, நாங்கள் மாக்கா ஈக்கா மக்கள் கலை இலக்கியம், நாங்கள் வந்து பாடல் பாடி இந்த சமூகத்திலே மதுக்கடைகளை மூட வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒண்ணு பாடினார். அதுல வந்து பாடும்போது ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயஸ் கார்டன்ல உல்லாசம், யாருக்கு? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்து கடுமையான வார்த்தைகளை சொல்லி அந்த பாடலை பாடினார். இதே போராளி என்கின்ற திருட்டு கூட்டத்தினுடைய ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய இந்த கோவன். இந்த கோவன் இந்த பாடலை பாடிவிட்டு ஆட்சி மாற்றம் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இதுவரை இதே மாதிரி மதுக்கடைகளுக்கு எதிராக, டாஸ்மாக்கு எதிராக மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லி ஒரு பாடலையும் பாடவில்லை என்பது என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட ஒரு ஆள் சமூக போராளி அல்ல, சில்லறைக்கு காசுக்காக கூவக்கூடிய ஒரு சாதாரண, எப்படி சொல்றது, கேவலமான ஒரு பிறவியாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். இவர் ஒன்றும் பிரச்சாரகர்கள்லாம் ஒன்றும் கிடையாது. திமுக மேடையில போய் பாடுறார். இப்ப ஐயா சொல்றது வந்து அவர் ஆதரவாளர், திமுகவினுடைய மேடையிலே பாடுகின்றார், திமுகவினுடைய கூட்டங்களிலே பாடுகின்றார். அவர் திமுகவினுடைய பிரச்சார அணியாய் தான் பார்க்க முடியும். அப்ப இதுக்கு முன்னாடி டாஸ்மாக் இருக்கும் போது பாடினவர் இன்னைக்கு ஏன் பாடல? இன்னைக்கு டாஸ்மாக்லாம் இழுத்து மூடிட்டாங்களா திமுக? அப்ப இந்த திமுகவுக்கு ஒரு விஷயம் உண்டு, என்னன்னா இந்த மாதிரி சமூக போராளிகள் என்று பேர்ல நிறைய பேரை தூண்டி விடுறது. இவங்க எதிர்கட்சியா இருக்கும் போது, ஆளுங்கட்சி ஆகும் போது அவங்களுக்கு காசை கொடுத்து நமக்கு இந்த புகழ் பாடக்கூடிய வேலையை செய்ய வைக்கிறது. இந்த பூவுலக நண்பர்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து இந்த கனிம வளத்துக்கே வந்து அவர் தான் வந்து இந்த சமுதாயத்துல சேவை செய்யறவர் மாதிரி இந்த சுந்தரராஜன் ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த இந்த சேலம் நான் எட்டு வழி சாலை. இந்த எட்டு வழி சாலைக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா கடுமையா போராடினார் யாரு? இந்த பூவுலக நண்பர்கள் சுந்தரராஜன்றவர். அதே சுற்றுச்சூழல் திமுக ஆட்சியிலே சென்னையிலிருந்து சேலம்னு சொல்லும் போது அதை எதிர்த்தாராம், சேலத்துல இருந்து சென்னைன்னு சொல்லும் போது அதை ஆதரிக்கிறாராம். எப்படிப்பட்ட ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பாத்தீங்களா சுந்தரராஜன். இதெல்லாம் யார் இயக்குறதுன்னா திமுக தான் இயக்குது. அப்ப இந்த நாட்டுல வந்து இப்ப பாருங்க, இன்னைக்கு விழிஞ்சியம் என்கின்ற பகுதியிலே கேரளத்திலே மிகப்பெரிய ஒரு ஒரு துறைமுகத்தை இன்னைக்கு கட்டமைச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய கேரள அரசாங்கம் அந்த இன்னைக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரதமர் வராரு, முதலமைச்சர் இருக்கிறாரு, அதானி இருக்கிறாரு, திறப்பு விழா நடக்குது, கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட். அதே இதே கன்னியாகுமரியிலே குளச்சல் என்கின்ற பகுதியில தான் அது வந்துச்சு அந்த திட்டம். தமிழகத்தில் இருக்கும் போது அதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இந்த திமுக. திமுக கைக்கூலிகள் இந்த கோவன் மாதிரி இந்த சுற்றுச்சூழல் இருக்க சுந்தரராஜன் மாதிரியான ஆட்களை வச்சு இங்க என்ன பண்றது, போராட்டத்தை நடத்தி இந்த குளச்சல்ல வந்திருக்க வேண்டிய துறைமுகம் வந்திருந்ததுன்னா பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு, இன்டர்நேஷனல் லெவல்ல இருந்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து செல்லக்கூடிய அளவிலே மிகப்பெரிய துறைமுகம், இவை அத்தனையும் இந்த திமுக திமுக இந்த கைக்கூலிகளாலே இன்னைக்கு நம்ம Tamilnadu ல இழந்திருக்கும். எனவே இந்த கோவன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. அதுக்கு இந்த எலும்பு துண்டு போட்டா வந்து நாய் கவிட்டு போவோம்ல, அந்த லெவல்ல தான் கோவனை பாக்குறேன்.
ஐயா பேசினாரு, ரொம்ப அடுக்கு மொழியில, ரொம்ப செந்தமிழ்ல திட்டினாரு. அதாவது இலங்கையை சுற்றி தான் வரணும் கப்பல்னு சொல்லி ஏற்கனவே அதை ஆழப்படுத்தி அந்த சென்னை வரலையும் ஃபோர்ட்டு வரலையும் இப்போ தூத்துக்குடியிலேருந்து இதை ஆழப்படுத்தணும்னு சொல்லி டெண்டர் கொடுத்து ஒர்க்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. உடனே அப்போதைய ஜெயலலிதா அம்மையாரும் சுப்பிரமணிய சாமியும் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டேயை வாங்கி நிப்பாட்டி விட்டாங்க. அது ஒர்க்கிங்கில் இருந்திருந்தால் எவ்வளவு நான் வந்து லாபம்னா எழுநூற்றம்பது கிலோமீட்டர் வந்து ஒவ்வொரு கப்பலும் இப்போ சுற்றி தான் வந்துகிட்டு இருக்கு. அது எவ்வளோ எரிபொருளாயிருக்கும், எவ்வளோ விரயமாயிருக்கும், அதெல்லாம் மிச்சமாயிருக்கும். அதை கெடுத்தா புண்ணியவான்கள் வந்து இவங்க தான். அது ஒரு பக்கம் விடுங்க. குளச்சலில் வந்து எதனால் வந்து நாங்கள் வந்து ஒன்றும் சொல்லலை. குளச்சல் துறைமுகத்தை வந்து ஏற்கனவே அங்கே இதுக்கு பண்ணணும்னு நம்ம இவர் நம்ம டெண்டர் கேட்டதில் இவருக்கு டெண்டர் ஒதுக்குனாங்க. யாருக்கு? நம்ம ஜேபிஆருக்கு. அது அந்த டெண்டர் கொடுத்து அவர் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த டெண்டர் எக்ஸிக்யூட் பண்ணலை. அதை கவர்மெண்ட்டு கொஞ்சம் முறைப்படி நாங்கள் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எங்களுக்கு டைம் இல்லை, நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேரளாவில் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சரில் இங்கே குளச்சல்ல மறுபடியும் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது.
இல்ல, அவர் என்ன சொன்னார்னா, முதல்ல அந்த குளச்சலுக்கு தானே இந்த ஆஃபர் வந்தது, இதை நீங்க தவற விட்டதால தானே அங்க போயிருக்குன்னு கேக்குறாரு.
இல்லை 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 இல்ல இல்ல குளச்சலுக்கு ஆஃபர் வரும்போது நாங்க இன்னொருத்தருக்கு டெண்டர் கொடுத்து அந்த டெண்டர் கேன்சல் ஆகாம இருக்குல்ல, இருக்கும்போது நம்ம எப்படி அதை பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. அது ஜேபிஆருடைய நிறுவனத்துக்கு தான் கொடுக்கப்பட்டது, டெண்டர் கொடுக்கப்பட்டது. அதனால எதை வேணாலும் பேசலான்னு அவர் எப்பயுமே வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் எனக்கு இப்போ இல்லை, ஒரு முப்பது வருஷமா தெரியும். இவர் இப்படியே சவுண்டு கொடுத்து சவுண்டு கொடுத்து இவர் பேசுவார். இப்போ அவங்க கட்சியில் சவுண்டு கொடுக்கறது அவங்க தலைவரை காட்டிலையும் அவர் தான். அதுல எல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
அதெல்லாம் இல்லை.
அவர் நான் சொல்லியிருக்காரு, சொன்னதில் உண்மை இருக்கான்னா உண்மை இருக்கு. அங்கே திறந்தாங்க, அமைச்சர் பெருமக்கள்லாம் போய் கலந்துக்கிட்டாங்க. கேரளாவில் ஒரு துறைமுகம் வேணும், அங்கே கொச்சினில் இருக்குது, திருவனந்தபுரத்தில் இருக்குது, அங்கே ஒன்று வேணும். அது இப்போ திறந்துருக்காங்க, தப்பு இல்லை. அடுத்து நமக்கு வரப்போகுது, அது ஒன்றும் இல்லை. ஏன்னா என்னத்தை திறந்து என்னம்மா பிரயோஜனம்? எல்லாமே அதானி ஃபோர்ட்டாக போகுது, சரிங்களா? இப்போ எண்ணூர் ஃபோர்ட்டு அதானிக்கு போயிடுச்சு, இப்போ தூத்துக்குடி போர்ட்டு அதானிக்கு போக போகுது. இப்படி ஒவ்வொரு ஃபோர்ட்டுமே தனியாருக்கு தாரவாக்குற வேலையை தான் அந்த அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால் Tamilnadu அரசுக்கு அதனால் வருவாய் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வந்துட போகிறது இல்லை. அது என்ன சில பொருள்கள் ஏற்று இறக்கும்போது கொஞ்சம் லேபர்களுக்கு வேலை கிடைக்கும், அவ்வளோதானே தவிர அதுலேருந்து போர்ட்லேருந்து வர்ற வருமானம் ஒட்டு மொத்தமாக தனியாருக்கு தான் போகும், அது அரசாங்கத்துக்கு வராது.
இல்ல, இப்ப அவருடைய குற்றச்சாட்டு மெயினா ஒண்ணு வச்சாரு, கோவனுடைய இயக்குவது வந்து திமுக தான் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ஆமாம், திமுக கட்சியை சேர்ந்தவர் எங்களுக்காக ப வேலை பார்க்குறாரு.
இதற்கு முன்னாடி அவர் ஒரு பாட்டு பாடுறவரு, அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு.
ஆமாம்மா, பாட்டு பாடுறாரு, சம்பந்தம் இல்லைதான். நாங்கள் ஒன்றும் அவருக்கு பைசா எல்லாம் கொடுக்கல. அவரு தனியாக ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, அந்த அமைப்பின் மூலியமா பிரச்சாரம் பண்றாரு. இதே ஆட்கள்லாம் வந்து என்கிட்ட எத்தனை டிபேட் எடுத்தாங்க. என்ன ஆனாரு கோபன், இவ்வளவு நாள் ஆளையே காணோம், ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரா உங்க ஆட்சிக்கு வந்த உடனேன்னு எல்லா சேனல்லையும் கூப்பாடு போட்டாங்க. இப்ப அவர் வெளிச்சத்துக்கு வந்த உடனே எல்லாருக்கும் கிடு கிடுக்குன்னு பயம் வருது.
இல்ல இல்ல யா எப்ப வெளிச்சத்துக்கு வராரு? கரெக்டா தேர்தல் நெருக்கத்துல எல்லாம் வெளிச்சத்துக்கு வராரு.
தேர்தல் நெருக்கம் எப்ப இருக்கு? இன்னும் ஒரு வருஷம் இருக்கு தேர்தல், தேர்தல் தேர்தல்னு தேர்தல் ஒரு ஆண்டுல இருக்கு.
அதை யாரு எதிர்க்கிறாரு? நீங்க யாரு மெஜாரிட்டியா பாக்குறீங்களோ அவங்களெல்லாம் எதிர்க்கிறாரு, அதான விஷயம்.
ஏம்மா நாங்க இங்க பாரு, அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம் அம்மா. இது அரசியல் தான் பண்றோமே தவிர நாங்க அவியல் பண்ணல. எந்தெந்த ரூபத்துல நாங்க மக்களுக்கு கருத்துக்களை எடுத்து சொல்லணுமோ அந்தந்த ரூபத்துல எடுத்து கொடுப்போம்.
என்னங்க ஐயா, தனிநபர் தாக்குதல் தான் மக்களுக்கு கருத்துக்கள் எதிர்.
தனி நபர் தாக்குதல்னு எதை தனி நபர்னு சொல்றீங்க?
ஆமா, த்ரிஷா vijay அப்படின்னு பேசுறது ஒரு தனிநபர் தாக்குதல் இல்லையா?
vijay வந்து தனி நபர், vijay வந்து தனி நபரா? அவர் ஒரு கட்சியினுடைய தலைவருமா?
அவருடைய தனிப்பட்ட விஷயத்துல தலையிடுவது தவறா இல்லையா? அது சொல்லுங்க.
தனிப்பட்ட விஷயம்னா எது தனிப்பட்ட விஷயம்? அவர் பொதுமக்களுக்கு இப்ப தலைவரா வந்த பின்னாடி அவருக்கு எதுவும் தனிப்பட்டது கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. அவர் ம மக்கள் மத்தியில வந்தாச்சு, மக்கள் மன்றத்துக்கு வந்த பின்னாடி அவருக்கு தனியா இருக்கு, தனியா இல்லைங்கிறதெல்லாம் இல்லை.
சரி, இப்ப அவர் பேசுறது தப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
எல்லாமே விமர்சனத்து விமர்சனத்துக்கு உட்பட்டதுதான்மா, விமர்சனத்துக்கு உட்பட்டதுதான், புரிஞ்சுக்கோங்க.
அவர் ஒரு
இதே ஸ்டாலின் அவர்களோ அல்லது இளையவரோ எத்த ஏதாவது ஒரு தவறு பண்ணா நீங்க விமர்சனம் பண்றது இல்லையா? எத்தனை நாய் இப்ப குலைக்குது பாலிடால் இதுன்னு சொல்லி. அதனால இதெல்லாம் வந்து அரசியல்ல இது சாதாரணமா, இதை போய் பெருசு பண்ணிட்டு பேசுறீங்க. ரெண்டாவது ஊர் எறிஞ்ச விஷயம், கோவாவுக்கு அவங்க எப்படி போனாங்க வந்தாங்க, பக்கத்திலே வீடு வாங்கி கொடுத்து அங்கே கொண்டு கொடுத்தனம் வச்சிருக்காருங்கிறது எல்லாம் ஊர் அறிஞ்ச விஷயம் தானே. இதுல ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை. அது அவருடைய இஷ்டம், அவர் போறாரு வர்றாரு, இல்லை அவர் கல்யாணம் கூட பண்ணிக்க போறாரு, அதை பத்தி நமக்கு என்ன இருக்கு? நாங்க பேச மாட்டோமா?
இல்லைங்க ஐயா, இதே என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி திமுகவினுடைய வண்டவாளங்கள் தண்டவாளங்கள்லாம் பேச ஆரம்பிச்சா Tamilnadu உருப்படுமான்னு கேட்க வராங்க.
இன்னொரு நபர் பேசுறத
அததான் ஐயாவிடமும் நாங்க கேட்கிறோம்.
Tamilnadu ல இவங்க என்ன பேசல, இவங்க எதை பேசல சொல்லுங்க? இவங்க தான் எல்லாமே பேசி ஆஞ்சு ஓஞ்சு போய் தானே உக்காந்துட்டு இருக்காங்க. பேசுறதுக்கு இவங்கள்ட்ட எல்லாமே பேசி முடிச்சாச்சு, அது பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆகையினால இவங்க சாதனையும் சொல்ல முடியாது. ஏன்னா நூற்றி எழுபத்தி மூணு கோ சாரி நூற்றி எழுபத்தி மூணு கோடி வந்து சுலேகா பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பதினாறாயிரம் லட்சம் கோடி போச்சு. எவ்வளோ? எழுபத்தி மூணு கோ ஆமாம், ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி சுவேகா. அதே மாதிரி ஒரு பதினாறு லட்சம் கோடி சுலேகா. இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழரை லட்சம் கோடி அந்த ரோடு போட்டு ஆடிட்டர் ஜெனரல் கொடுத்தது. அந்த ரிப்போர்ட் கொடுத்த ஆடிட்டர் ஜெனரலே காணாமல் போயிட்டார். அவர் இப்போ கம்ப்ளைண்ட் வீட்டுக்காரமாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி கார்பஸ் மனு போட்டு அது ரெண்டு வருஷம் ஆச்சு, அவரை கண்டுபிடிக்க முடியல. என்னைக்கு அவர் இந்த அறிக்கை விட்டாரோ அன்னையிலேருந்து ஆளை காணோம். ஸோ இவங்க வந்துமா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுவாங்க. அவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் பேசுறது இயலாது.
இல்ல, நீங்க வந்து தவறு இல்லைன்னு பேசுறதுதான் ஐயா ஆச்சரியமா இருக்கு. அப்படி பேசுறது தவறு, என்ன தவறு அப்படின்ற மாதிரி நீங்க பேசுறீங்க.
தவற ஆமா, என்ன தவறு இருக்கு? அவங்கவுங்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவங்கவுங்க தோ இப்போ தோன்றதை பேசுவாங்க. இப்போ இவர் எங்களை பற்றி ஏதாவது பேசினார்னா அவரை தவறுன்னு சொல்லி அவரை குற்றப்பத்திரிக்கை வாசிக்க முடியுமா? அவரே சொல்றாரு, நான் அது தவறு இல்லைங்க, நாங்கள் அப்படி இல்லைன்னு வேணா நான் சொல்ல இயலும். வேற என்ன பண்ண முடியும்? அது அவருடைய இஷ்டம், அவருடைய பார்வையில் என்ன தோணுதோ.
ஐயா, ஒரு திமுகவின் மூத்த முன்னோடியா இருந்துகிட்டு ஐயா அவர்கள் வந்து இந்த பேச்சை வந்து தப்பு கிடையாது, பேசுறதுல என்ன தப்பு, இல்லாததையா பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுவும் ஒரு பொது வெளியில ஒரு டிபேட்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுகவினுடைய கோவன் வந்து திமுக மேடையில பேசுறது பெரிய விஷயம் இல்லைதான். ஏன்னா திமுக என்பது ஆபாசத்தின் அடையாளம், அசிங்கத்தின் அடையாளம். அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைய அல்லது காமராஜரை பற்றியும் இன்னைக்கு முன்னாடி இருந்த எத்தனையோ தலைவர்களை பற்றியெல்லாம் தனிப்பட்ட வாழ்க்கையை பேசி பேசியேதான் அவர்கள் கட்சியை வளர்த்திருக்கின்றார்கள். இன்னைக்கு karunanithi அவர்கள் இருக்கிறார்கள். karunanithi அவர்கள் பேசாத பேச்சு ஒன்றும் இப்ப இருக்கக்கூடிய கோவன் பேசில்லை. நீங்க கே எஸ் அழகிரி congress தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட், முன்னாள் congress தலைவராக இருந்தவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். அதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும்.
பொன்முடி அவர்கள் மீது போய் நடவடிக்கை எடுக்கிறாங்களே, இது தேவையற்றது. ஈவேரா பேசாததையா பொன்முடி பேசிட்டாருன்னு சொல்லி சொன்னார். அப்ப என்ன அர்த்தம்னா, ஈவேராவே அசிங்கமா பேசுறவர், ஈவேராவே கேவலமா பேசுறவர், அவர் பேசாததையா இன்னைக்கு பொன்முடி பேசிட்டார், அவர் மீது ஏன் நடவடிக்கைன்னு கேட்கிறாங்கன்னா, திமுக என்பது ஆபாசத்தினுடைய மொத்த உருவம். எனவே கோவன் அவர்கள் த்ரீஷாவோட வந்து vijay போனதை பத்தி பேசுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை திமுகவுக்கு. திமுக தொடர்ந்து இப்படிதான் பேச, அப்படி பேசலனா தான் நம்ம ஆச்சரியமா திமுக மேடையில் இப்படி ஆபாசம் இல்லையே அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆபாசம் இருந்ததுன்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. திமுக மேடையில் அப்படிதான் இருக்கும்.
கொக்கு கொள்கைக்காக
ஐயா அவர்களுடைய விஷயம் வந்து சேது சமுத்திர திட்டத்தெல்லாம் சொன்னாரு. சேது சமுத்திர திட்டத்தை தான் வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம டி ஆர் பாலு அவர்களுக்கு தான் அந்த டெண்டர் கொடுத்தாங்க. மணலவல் அல்றாரு, அந்த மணலெல்லாம் திரும்பவும் சேர்ந்துக்குது. கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி ரூபாய் இந்த சேது சமுத்திர திட்டத்திலே அந்த டெண்டர் எல்லாம் எடுத்து அதை முழுக்க முழுக்க டி ஆர் பாலு அவர்கள் தான் இன்னைக்கு ஒரு லாரி டிரைவராக இருந்து இன்னைக்கு கப்பல்களை வாங்கி குவிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அது பல திட்டங்கள், அதுல ஒரு சேது சமுத்திர திட்டமும் அடங்குங்கிறது தான் எங்களுடைய ஒரு பார்வையா இருக்கு. இன்னைக்கு ரெண்டு அமைச்சர்கள் இந்த தமிழகத்துல வெட்கக்கேடு, மானக்கேடு. ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் நீங்களாக பதவி விலகுகிறீர்களா இல்ல நாங்கள் பதவி விலக்க வேண்டிய சூழ்நிலை வரும்னு நீதிமன்றத்துல கூப்பிட்டு சம்மட்டி அடி அடித்த பிறகு அந்த ரெண்டு பேர்கிட்ட ராஜினாமா வாங்குறாங்க. அந்த ரெண்டு பேரும் என்ன ஊழலிலே தலைத்து ஊழல் குற்றச்சாட்டிலே ஜெயிலுக்கு போய் ஓராண்டு காலம் சிறையில இருந்து வெளியே வந்துட்டு வந்து ரெண்டு நாளைக்குள்ள அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இது திராவிட மாடல் அரசாங்கம். இது என்ன அரசாங்கம்? திராவிட மாடல் ஊழல் அரசாங்கம். ஊழல் செஞ்சு ஒரு வருஷத்துல இருந்து வந்தவரை கொண்டு வந்து முதல்ல அமைச்சராக்குறீங்க. ரெண்டாவது, பெண்களை ஆபாசமாக, பெண்களை இழிவாக, ஒரு மத நம்பிக்கைகளை இழிவாக திமுகவினுடைய அலுவலகத்துல பேசியிருக்காருங்க. அவர் இன்னும் பொது இடத்துல பேசல, திகவினுடைய மேடையில போய் திகவினுடைய பொது இடத்துல வச்சு பேசல, திமுகவினுடைய அலுவலகத்தில் வைத்து பேசியிருக்கின்றார் பொன்முடி.
திமுக அலுவலகம் இல்ல, திகாவுடைய பொதுக்கூட்டங்க, திகாவுடைய கூட்டம்.
திமுகவினுடைய அலுவலகம், திகவினுடைய தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்திய கூட்டம், அந்த கூட்டம் எங்க நடந்ததுங்கிறத நான் சொல்றேன்.
கூட்டம்
திமுகவினுடைய அரங்கத்துக்குள்ள, திமுகவினுடைய கட்சியினுடைய அரங்கத்துக்குள்ளதான் அவங்க நடத்துறாங்க. அதுக்கு முதல்ல அனுமதி கொடுத்திருக்காங்க. அந்த மேடையில தான் இவரு பேசுறாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பேச்சை பேசக்கூடியவர் அமைச்சராக இருக்கிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட அமைச்சர்கள் யாருடைய பிரதிபலனா, யாருடைய வெளிப்பாடா இருக்கிறாங்கன்னா திமுகவினுடைய வெளிப்பாடு. திமுகவினுடைய வெளிப்பாடு என்பது இந்த ரெண்டு அமைச்சர்கள். எனவே திமுகவினுடைய அரசாங்கம் தொடர்ந்து இந்த ரெண்டு அமைச்சர்கள் மட்டுமல்ல,
இல்ல, ஒரு பதிமூன்று அமைச்சர்கள் லிஸ்ட்ல இருக்கிறதா சொல்றேன்.
ஆஹ் பட்டியல் வந்துட்டு இருக்குது, லிஸ்ட் நீண்டுட்டே இருக்குது.
ஆஹ்
இன்னைக்கு ஐ பெரியசாமியில இருந்து கே என் நேருல இருந்து இன்னைக்கு ஒவ்வொரு துரைமுருகன்ல இருந்து எல்லாம் பாத்தீங்கன்னாக்க அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு, அது வழக்கு நிறுத்தி வைக்கப்பட்டது.
கட்சியில இருக்கக்கூடிய இருங்க, கட்சியில இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களை பூரா ஊழல்னு சொல்லி பொய்யான பரப்புரையை பண்ணி அவங்கள வந்து தேர்தல் பிரச்சாரம் பிரச்சாரம் பண்ணாம இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ இந்த எடுபட்ட பாரதிய ஜனதா கட்சி எல்லா வேலையும் பார்க்குது.
அந்த வழக்கை திரும்பவும் எடுக்கணும் ஆச்சு. இது இது என்ன பத்து வருஷத்துல போட்ட வழக்கா?
என்னமோ உத்தமர்கள் மாதிரி, உத்தமர்கள் உத்தமர்கள் ஏழரை லட்சம் கோ ஏழரை லட்சம் கோடி.
bjp ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி போடப்பட்ட வழக்குகள் இதெல்லாமே வந்து bjp ஆட்சிக்கு மத்தியிலே வருவதற்கு முன்பு congress ஆட்சியிலே இருந்தது மத்தியிலே.
ஆ ஆமா,
அந்த காலகட்டத்திலே இந்த ஊழல் அமைச்சர்கள் பற்றி செம்மண் திருடர் என்கின்ற ஒரு பட்டம் யாருக்கு வந்துச்சு?
அது ஜெயலலிதா ஜெயலலிதா போட்டது ஐயா, இது ஜெயலலிதா போட்டது.
பொன்முடிக்கு எப்படி வந்துச்சு? ஆமாம் ஐயா, அந்த அந்த அப்ப நீங்க bjp எப்படி சொல்றீங்க?
ஜெயலலிதா ஆட்சி காலத்துல காழ்ப்புணர்வு மாநில மாநில கட்சி காழ்ப்புணர்வின் காரணமா போடப்பட்டது.
bjp எப்படி சொல்றீங்க?
bjp அது இடி இடி இடியட்டுங்கிற இடியை வச்சுட்டு இப்ப பண்றீங்க.
ஆமா, பணத்தை வாங்கி இடி இடின்னு இடிச்சு வச்சுக்கிட்டா இடி வராம என்ன பண்ணா?
ஆஹ் ஆமா ஆமா, இடி வந்து எவ்வளவு கழட்டிட்டு போயிருக்கு, எவ்வளவு அள்ளிட்டு போயிருக்கு.
ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்னய்யா சொன்னாரு? முப்பதாயிரம் கோடி சொன்னாரு ஐயா.
அவர் சொன்னாரு, உங்களுக்கு வேற ஒண்ணுமே சொல்றதுக்கு உங்களுக்கு இல்ல, சொன்னாரு சொன்னாரு சொன்னாரு.
முப்பதாயிரம் கோடியை பத்தி மா மாமனும் மச்சானும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடியை பதுக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க.
அட சும்மா போங்கய்யா. ஆமா ஆமா, அது மிமிக்ரி
அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவர் அமைச்சர் பொறுப்புல இருந்து வேற ஒரு இலாக்காக்கு மாத்துறீங்க. எதுக்கு மாத்துறீங்க?
மிம் இங்க பாருங்க, மிமிக்ரி பண்றதுல நீங்க கை தேர்ந்த ஆட்கள், மிமிக்ரி பண்ணுவீங்க.
ஆமா ஆமா, நாங்க மிமிக்ரி பண்ண ஐயா வழக்கு போட்டீங்களா?
என்ன மஸ்துக்கு என்ன மஸ்துக்கு வழக்கு போடணும்?
annamalai வெளியிட்டார்ல, நீங்க நீங்க வந்து டெஃபமேஷன் சூட்டு போட்டிருக்கலாம்.
எதுக்கு
ஒரு annamalai அவர்கள் ஒரு ஆடியோவை வெளியிடுறார், சவுக்கு சங்கர் அவர்கள் ஆடியோ வெளியிடுறார். இந்த ஆடியோவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு யார் போடலாம்? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வழக்கு போட்டிருக்கணும்.
நாங்க எதுக்குங்க போடணும்?
போடல. ஏன் போடல? அது உண்மை. அவர் பேசுறது ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
ஆஹ் உண்மை. ஏன்னா இவர் தான் வந்து பக்கத்து வீட்டுல வீடு பார்த்தாரு, உண்மை.
அந்த ரெக்கார்ட் ஐயா, இப்ப என் மீது ஒருத்தர் வந்து அபாண்டமா நான் பேசியதாக ஒரு ஆடியோ வெளியிட்டா அவர் மீது நான் வழக்கு போடுவேன். ஏன்னா எனக்கு நெஞ்சில வந்து தைரியமா இருக்கு, நான் வந்து பயம் இல்லை, நான் தப்பு பண்ணல. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஏன் வந்து அதுக்காக வழக்கு தொடுக்கல? ஒண்ணு.
அவர் பிரஸ்ல சொல்லிட்டார்லங்க, இது என்னுடைய குரல் இல்லை அப்படின்னு.
ரெண்டாவது, சரி ஐயா, அமைச்சர் பொறுப்புல அவர் இருந்த இலாக்கா வந்து நிதி அமைச்சர். அப்பேற்பட்ட டபுள் வாட்ச் கட்டி எப்படி அமெரிக்கா டைம் பாப்பார், இந்தியா டைம் பாப்பார், அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர். இந்த அமெரிக்கால பேங்க்ல எல்லாம் அவர் ஒரு உயர் பொறுப்புல இருந்தவர். அவர் எதுக்கு என் நிதி அமைச்சர்ல இருந்து நீங்க ஐடி துறைக்கு மாத்துறீங்க? என்ன காரணம் ஐயா?
அது ஐடியை டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக ஐடி.
அவர் ஆடியோ தான் ஐயா காரணம், வேற ஒண்ணும் கிடையாது ஐயா. நீங்க என்ன சொன்னாலும் சரி, அதுதான் காரணம்.
ஐயா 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 நீங்க அவர் ஐடியில எக்ஸ்பர்ட்டுங்க, அதனால அவர் ஐடி ட்ரைனிங் சென்டருக்கு மாத்திருக்கோம், ட்ரைனிங் கொடுக்க சொல்லி.
நல்லா கொடுக்குற ட்ரைனிங்.
ஆமா,
இல்ல இப்போ இடி இடின்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாரு. அந்த இடியே வந்து பெரிய அளவுல நடவடிக்கைகள் எடுக்கல அப்படின்றது ஒரு மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பதில்?
ஆமா, அதாவது இடி நடவடிக்கை எடுக்குதா அப்படின்னு சொன்னாக்க, எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றதோ அந்த விசாரணையை செய்யக்கூடிய வழக்குகளை அதிகமாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது நல்லதுதாங்க நாட்டுல. இப்ப நான் வந்து ஊழல் பண்ணலைன்னா என் மீது இடி வந்தால் நான் பயப்பட போறதில்லை, இன்கம் டாக்ஸ் வந்தால் நான் பயப்பட போறதில்லை, என் மீது எந்த வழக்கு போட்டாலும் நான் பயப்பட போறதில்லை. தவறு செய்தவர்கள் தான் பயப்படணும். அப்ப இடியே வந்தாலும் திமுக காரங்க என்ன சொல்லணும்?
எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, நாங்கள் அதை எதிர்கொள்வோம், சட்டத்தின் முன் நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் பதில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இடியை பத்தி ஏன் பயப்படுறீங்க? இந்த நாட்டுல Tamilnadu ல போலீஸ் இருக்கு, இந்த தமிழகத்துல போலீஸ் இருக்கு.
நாங்க ப இல்ல பயந்தோன்னு இப்ப உங்கள்கிட்ட சொன்னோமா?
நான் என்ன சொல்றேன்னா, இடி இடின்னு நீங்க ஏன் வந்து மேடை மேடையா கத்துறீங்க?
பயந்தோமா? ஏங்க தேவையில்லாம
இடியை பத்தி ஏன் பேசுறீங்க? இடி வந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லைன்னு நீங்க போயிட்டே இருங்க, மேடையில பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஏங்க தேவையில்லாம பத்து நாளைக்கு அஞ்சு நாளைக்குன்னு வந்து ஒவ்வொரு அமைச்சர் வீட்டுகள்லையும் நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன். இப்ப கே நேரு வீட்டை நீ பண்ணீங்களே, எத்தனை இடத்துல பண்ணீங்க, என்ன புடுங்குனீங்க சொல்லுங்க, இந்த நேரத்தை புடிங்கிட்டு போனேன்னு சொல்லுங்க.
ஆமா, அதுதான் அததான். அதாவது இப்ப ரைடு போறதுக்கு வந்து ரைடு போறதுக்கு இடியினுடைய வேலை, ரைடு போறாங்க.
அதாவது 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 சும்மா போடுங்க. ஆமா,
நீங்க சொன்னீங்கல்ல அதிமுக அமைச்சருடைய ஊழலை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். என்னத்தை அம்பலப்படுத்தினா போடுங்க நீங்க அப்படின்னு நானும் கேட்கலாம்ல. நீங்க என்ன பண்ணீங்க? அப்ப அதிமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது ஒரு அமைச்சர் ஜெயிலுக்கு போல, ஒரு அமைச்சர் மீது ஒரு நடவடிக்கையும் இந்த நாலு வருஷத்துல எடுக்கல, ஒன்னும் கிடையாது.
எல்லாம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கி கோர்ட்ல ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க எல்லாமே.
அதெல்லாம்
சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டேல இருக்காரு எடப்பாடி, அதுக்கப்புறம் தங்கமணி இருக்காரு, அதுக்கப்புறம் அந்த இங்க பாருங்க பொள்ளாச்சி பொள்ளாச்சி ஜெயராமே அந்த இந்த வழக்குல மாட்டிக்கிட்டு அவர் முடிச்சிட்டு
இருக்காரு இருக்காரு. நீங்க என்ன பண்ணீங்கன்னு தான் கேக்குறேன்.
ஏன் நீங்களும் ஆட்சியில தான் இருக்கீங்க.
இருக்காரு. ஏமா இது ஆட்சியில இருந்தாலும் நீதிமன்றம் மாறி இந்த நீதிமன்றம்
ஆஹ் இப்ப உடனே பாத்தீங்களா, பிஜேபினாக்கா bjp நேரடியா தலையிடுது. ஆனா இவர்கள் என்ன பண்ணாங்க? இவர்கள் அதிமுகவுடைய வழக்குகள் அதெல்லாம் நீதிமன்றம். இது என்னமா இது?
இல்ல, இப்போ நீதிமன்றம் தான் எல்லாத்துக்குமே. இப்ப இவங்க கண்ட்ரோல்ல தான்மா இருக்காங்க.
அததான் நாங்களும் சொல்றோம், நீதிமன்றம் தான் எல்லாத்துக்கும்.
இப்ப இங்க பாரு, உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இது ரெண்டுமே வந்து எடுப்பார் கைப்பிள்ளையா மாறி போயிடுச்சு. ஒரு காலத்துல நீ நீ நீதி பரிபாலனம் பண்ணிக்கிட்டு இருந்த உச்ச உயர் நீதிமன்றங்கள் இன்றைக்கு வந்து எடுப்பார் கைப்பிள்ளையா போயிடுச்சு.
என்னையா இப்படியும் சொல்றீங்க அப்படியும் சொல்றீங்க.
இந்த அரசாங்கம் மிரட்டுது, இல்லை மிஞ்சி போனால் அவங்களுக்கு ஒரு கவர்னர் போஸ்டை கொடுக்குது.
ஏ இப்ப கவர்னர் விஷயத்திலேயே நீதிமன்றம் சொல்லிச்சு, அப்ப எடுப்பார் கைப்பிள்ளையா யாருக்கு சொல்லிருக்கு?
ம் ஆளுநருக்கு எதிராக தானே வந்து சொல்லியிருக்காங்க.
அது அது சட்டத்துல வந்து இடமே இல்லை, அது அது சட்டத்துல இடமே இல்லை.
இது என்னையா இது? உங்களுக்கு சாதகமா வந்தா அது நீதிமன்ற தீர்ப்பு, எங்களுக்கு சாதகமா வந்துட்டா எடுப்பார் கைப்பிள்ளை நீதிமன்றம்.
இரண்டாவது முறை இங்க பாருங்க, இரண்டாவது முறை வந்து சட்டமன்றத்துல இருந்து திரு அனுப்ப திருப்பி அனுப்பப்பட்டால் அதை வந்து அவர் வந்து தாமதப்படுத்துறதுக்கோ அல்லது அதை வேற யாருக்கு அனுப்புறதுக்கோ அவருக்கு அதிகாரம் கிடையாது.
என்னையா இது? ஆமா,
அதை அப்ரூவல் கொடுக்கணும். அது அப்ரூவல் கொடுக்கலைங்கிறதுனால தான் இப்போ அப்ரூவல் சுப்ரீம் கோர்ட்டு அவங்க ஒன் ஃபார்ட்டி டூ செக்ஷன் படி அவங்க கொடுத்துருக்காங்க.
இது எடுப்பார் கைப்புள்ள, திமுகவினுடைய எடுப்பார் கைப்புள்ளை அவங்க.
புரியுதா? ஆனா இங்க பாருங்க, அது வேற வழி இல்லாம பண்றதுங்க. அது இதுதான், சும்மா இருங்க.
இதெல்லாம்
சட்டத்தினுடைய அது கட்பட்டது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே வேணும்னா அந்த முஸ்லிம்களுக்குரிய சட்டத்தை மாத்துறீங்க. என்னென்ன நீங்க கோமாளித்தனம் பண்றீங்க?
இல்ல அதுக்கு கூட கட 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 கடன்னு திமுக வந்து சட்டசபை வாசலே பொங்கி எழுந்தீங்க.
என்னைய மாத்திட்டோம்.
இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே வாய்ஸே இல்லாம அப்படியே அமுங்கி போயிட்டீங்க.
என்ன வாய்ப்புல
திரும்ப தேர்தல் நெருக்கத்துல திரும்ப எடுப்பீங்களா வக்பு அந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சொல்றேன்?
என்னத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் நாங்க.
எங்க அன்னைக்கு ஒரு நாள் சட்டசபையில வாசல்ல நின்னு எம்எல்ஏக்கள்
எதுல அதெல்லாம் நாங்க தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிட்டோம். அந்த தீர்மானம் போயிருச்சு. அதன் மீது அவங்க நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காத போனால் மக்கள் மன்றத்துக்கு தான் நாங்கள் போவோம். மக்கள் மன்றத்துக்கு எப்போ போக முடியும்? தேர்தல் நேரத்தில் போவோம். மக்கள்கிட்ட பரப்புரை பண்ணுவோம். மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க.
மீண்டும் இருபத்தாறுல ஆட்சி அமைப்போம்.